வணக்கம், Tamil Nilam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் புதிய கலெக்டர் ஆஃபீஸுக்கு மிக அருகிலேயே இரநூறு அடி பஞ்சாயத்து ரோட் ஃபேஸில் இருக்கிற ஒரு அருமையான விவசாய நிலங்க. இந்த நிலத்தை பற்றிய முழு தகவலை பார்ப்பதற்கு முன்னாடி இதே போன்ற நிலம் சம்பந்தமான அனைத்து வீடியோக்களுக்கும் நம்ம Tamil Nilam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வர இந்த நிலம் சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க இந்த அருமையான விவசாய நிலம் ஒன்றேகால் ஏக்கர் பட்டாங்க, அது கூட ஒன்றரை ஏக்கர் தரிசு, மொத்தம் ரெண்டே முக்கால் ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. இருநூறு அடி பஞ்சாயத்து ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. இயற்கை சூழல் அமைஞ்ச இந்த விவசாய நிலம் கள்ளக்குறிச்சியிலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. சுமார் ஒரு இரநூறு அடி பஞ்சாயத்து ரோட் ஃபேஸ்லேயே நல்லா சதுரமாக இந்த விவசாய நிலம் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த விவசாய நிலத்தில் இருபத்தி மூணு கஜ பெரிய தனி கிணறு இருக்குது, அது கூட இபி சர்வீஸும் இருக்குது. நல்ல தண்ணீர் வசதி உள்ள பகுதியாக இருக்குங்க இந்த விவசாய நிலம். அதனால் நீங்கள் மா, வாழை, கரும்பு, கிழங்கு, நெல், பருத்தி, பாக்கு, தேக்கு போன்ற எல்லா பயிர்களும் பயிரிடுவதற்கு ஒரு சிறப்பான இடமா இருக்கும். கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு இப்போ கூடிய விரைவில் வர இருக்கக்கூடிய கலெக்டர் ஆஃபீஸு இந்த விவசாய நிலத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலேயே அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த அரசாங்க பயணியர் விடுதியும் இந்த இடத்துலேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவிலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த இட இந்த விவசாய நிலத்தோட இருபுறம் வந்து தட வசதி அமைஞ்சிருக்கு. மற்ற இருபுறங்களில் வந்து தெளிவாக வரப்பு கட்டி ஃபென்சிங் கல் அமைச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அத்து பிரச்சனையும் இருக்காது. மேலும் இந்த விவசாய நிலத்தில் ஒரு சிறிய வீடு இருக்குங்க, மாட்டு கொட்டாயும் இருக்குது. இப்படி பல சிறப்பம்சங்களை கொண்ட இந்த அருமையான விவசாய நிலம் கள்ளக்குறிச்சிக்கும் தியாகதுருகத்திற்கும் இடையில கலெக்டர் ஆஃபீஸுக்கு பக்கத்தில் வீரசோழபுரம்ன்ற இடத்துல அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தோட விலை மற்றும் மேலும் விவரங்களுக்கு நீங்கள் வீடியோவில் இருக்க நம்பருக்கு எங்களை கால் பண்ணுங்கள். இந்த இடம் நேரில் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ஓனர்கிட்டே நேரில் பேசலாம். இதே போன்று உங்களுடைய வீடு, நிலம், மனை ஏதாவது விற்பனை செய்யணும்னா வீடியோவில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து வீடியோ எடுத்து நம்ம சேனல் மூலமாக உங்கள் இடத்த விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தருகிறோம். மேலும் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடத்தை பற்றி முழு தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.